அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, மீண்டும் காசா மீது தாக்குதல், இதனிடையே முழு பாலஸ்தீனத்தை பற்றிய பேச்சு, இப்படி ஒரு உலகில் அதிகமாக விவாதிக்கப்படுகின்ற பொருளாக இப்பொழுது காசா மேற்கு கரை இருந்து கொண்டிருக்கிறது. அதைவிட அதிகமாக பேசப்படுவது ஹூத்திஸும் அது எதிர்கொள்கின்ற உலகத்தின் ஒரே வல்லரசாகிய அமெரிக்கா. இப்போ ஹூத்திஸ் பற்றி செய்தி எக்கச்சக்கமாக நேற்று வந்து குவிஞ்சிட்டு இருக்கு. 7 மணி நேரம் இடைவிடாமல் அமெரிக்காவினுடைய கப்பல் படைகளோடு சண்டையிட்டு பெரும்பாலான உதிரி கப்பல்களை உடைத்து விட்டார்கள் என்பது செய்தி. ரெட் சி, அதாவது செங்கடல் அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டது. ஒரு கணிப்பின்படி நேற்றுக்கு முன்னால் வரைக்கும் 50% ரெட் சி போக்குவரத்து ஸ்தம்பித்து இருந்தது. நேற்று முழுமையாக ஸ்தம்பித்து விட்டது. 7 மணி நேரத்துக்கு பிறகு இஸ்ரேலுக்கு போகாத, இஸ்ரேல் ரிலேட்டடாக இல்லாத, இஸ்ரேல் கப்பலை விற்காத நாடுகளுடைய இது ரொம்ப மினிமமாக தான் போயிருக்கு. அப்போது ரெட் சீல் போக்குவரத்து அறவே நின்று விட்டது. ட்ரம்ப்போட வருகைக்கு என்ன அர்த்தம்? ரெட் சீல உங்கள் ஆதிக்கத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவோம் என்று நேற்று 7 மணி நேரம் தொடர்ந்து சண்டையிட்டு ரெட் சீயினுடைய ஆதிக்கம் எங்களுக்கே என்பதை நிலைநாட்டி இருக்கிறார்கள். அமெரிக்கா வாங்கி கட்டிவிட்டு போயிருக்கிறது. ஆனால் இந்த கோபத்தை தீர்க்கக்கூடிய அளவில் சனாவில் தொடர்ந்து சனா, ஹுதைதா, ஜாதா இந்த 3 இடங்களிலும் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் 41 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். நேற்று நான் இதே காணொலியில் சொன்னேன் உங்களுக்கு, சஹாதத்து இருக்கும் யெமனில், ஆனால் அது தெரியவில்லை என்று, அமெரிக்காவும் சொல்லவில்லை என்று. இன்று யெமனியினுடைய ஹூத்திஸ் வந்து அந்த தகவலை சொல்லியிருக்கிறார்கள், 41 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள் என்று. நேற்று அதன் பிறகு மாலையில் நடந்த அந்த 7 மணி நேரத்துக்கு பிறகு நடந்த சண்டையில் 3 அமெரிக்க கப்பல்களை டேமேஜ் பண்ணியிருக்காங்க. டஸ்ட்ராய்டுங்கிறது காலையிலோட முடிஞ்சு போச்சு, சேதப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல் ரெட் சீயினுடைய ரெட் சீல எந்த போக்குவரத்தும் வரவில்லை. ஆனால் இந்த தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருந்தால் ரெட் சீ ஸ்தம்பிக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேல் மீது தாக்குதல். இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்கியதில் 24 மணி நேரமும் சைரன் சவுண்டு. இப்போ இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகள் இஸ்ரேல் மக்களுக்கு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. காலையில் 6லேருந்து 7 வரைக்கும் அதிகமான தாக்குதல்கள் வருகின்றன, அதை பார்த்துக்கிடுங்க. அதனால் நீங்கள் பதுங்கு குழியை விட்டு காலையில் வெளியே வரக்கூடாது, மாலையில் வெளியே வரக்கூடாது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். குஸ்தான் என்ற ஒரு முக்கியமான வியாபார தளம், அதை தாக்கி இருக்கிறார்கள் நேற்று ஹூத்திஸ். இதில் லிபர்மேன் சொல்லியிருக்காரு, என்னடா யுத்தம் நடத்துறீங்க, half of the country is in shelter, மொத்த இஸ்ரேலில் பாதி பகுதி வந்து பதுங்கு குழியில் பாதுகாப்பு வளையங்களுக்குள்ளால் இருக்கிறார்கள். இதை வச்சுக்கிட்டு வெளியிலே வர முடியாமல் ஒரே சைரன் சவுண்டாக இருக்குது. என்ன யுத்தம் இது? நீங்கள் யுத்தத்தை நடத்திட்டு ஹாஸ்டேஜஸை கொண்டு வந்து நீங்கள் போட்ட ஒப்பந்தத்தை ஏண்டா நீங்கள் பின்பற்ற மாட்டேன் என்கிறீர்கள்? நத்தியானுடைய ஆசைக்காக எல்லாரும் அடிபணிவர்களா என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். ஹூத்திஸை பற்றி இன்னொரு கேள்வியை நாம் சொல்லணும். அவங்க என்னன்னா, இப்போ லெபனான் மீது, சதன் லெபனானில் தாக்கக்கூடிய தாக்குதலை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அங்கேயும் தேவையானால் தலையிடுவோம் என்று. இதில் ஒரு யுத்த தந்திரம் இருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், ஹிஸ்புல்லா தாக்கி கொண்டு இருந்தபோது வடக்கு இஸ்ரேல், அதாவது நார்தன் இஸ்ரேலில் இருந்த படைகள் காசாவுக்குள்ளால வர முடியல. இப்போ நார்தன் இஸ்ரேலு சைலண்டாக இருக்கிறதுனால அவர்கள் அந்த படையை அவர்கள் இங்கே நகர்த்த வாய்ப்பு இருக்குது காசாவை நோக்கி. அதனால நார்தன் இஸ்ரேலை தாக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நார்தன் இஸ்ரேலில் யாரும் குடி வரல, இருந்த குடியிருப்புகளையும் வீட்டிலெல்லாம் இருந்ததா அவர்களே இஸ்ரேலே காலி பண்ணிட்டு போயிட்டு. இப்போ ஹூத்திஸ் வந்து நாங்கள் நார்தன் இஸ்ரேலை தாக்குவோங்கிறாங்க. அப்போ அந்த படைகளை அங்கிருந்து காசாவின் பக்கம் திருப்ப விடாமல் தடுப்பதற்கு என்றுதான் நாம் கணிக்க வேண்டியது இருக்கிறது. அடுத்து ஹமாஸு என்ன வரும் என்பதை எதிர்பார்த்து நேற்று ஒரு திட்டத்தை தீட்டி இருக்கிறார்கள். அதனுடைய முழு விவரமும் வெளியிலே சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அல் ஜசீராவோடு பேசும்போது இந்த ஜார் எமீர் என்ற இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் என்னென்ன யுக்திகளை கையாளுவார் என்பதை அவர் அதுக்கு முன்னால் இந்த யுத்தத்தை இசல் சமீர் என்ற இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர் என்ன தந்திரங்களை கையாள்வார் என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அது அவரை ஏற்கனவே நாங்கள் ஒரு முறை, அதாவது கேன்ஸுக்கு முன்னாடி நாங்கள் இஸ்ரேல் ஹெட்ஸுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள் அவரை யுத்த களத்தில் சந்தித்திருக்கிறோம். அவருடைய யுக்திகள் எங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் செய்ய வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விட்டோம். ஃபீல்டு கமாண்டர்ஸ் அந்தந்த இடத்துக்கு போயிட்டாங்க. எங்களில் சிலரை இறந்ததை சிலர் பெரிதாக சொல்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே காசால அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான், அவங்க கமாண்டர்ஸோ ஃபீல்டு ஃபைட்டர்ஸோ கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு அது இழப்பு தான் என்று நேற்று அவருடைய ஜனாசா தொழுகை, மார்வான் ஜனாசா தொழுகையை நேற்று நிறைவேற்றி இருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் புது டாக்டிஸோட தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். 471 நாள் யுத்தம் எங்களுக்கு நிறைய கற்றுத் தந்திருக்கிறது. அவையெல்லாம் கொண்டு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதில் எங்களுக்கு பெருசாக உதவினது இஸ்ரேல் போட்ட குண்டுகளில் 60% வெடிக்கவில்லை. அவற்றையெல்லாம் எடுத்து நாங்கள் அதையெல்லாம் திரும்ப ரீமாடல் பண்ணி எங்களுடைய தேவைகளுக்கான ஆயுதங்களாக மாற்றியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி உள்ளே வந்தால், இதற்கு முன்னால் நாங்கள் பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்ய போனோம், பின்னர் கைது செய்ய வேண்டாம் என்று அவர்களை அழித்தோம். இனி அவர்களை கைது செய்வதையும் எங்களுடைய டாக்டிஸில் ஒன்றா வச்சுருக்கோம், அதை வந்து பின்னாடி நெகோசியேஷனுக்கு பயன்படுத்தலாம். அடுத்தால டெல்லல் இஸ்ரேலில் பெரிய குழப்பம். அது எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேலி மீடியா நேற்று முழுக்க என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேலிய ஊடகங்கள் பார்லமெண்ட்ரி ஸ்ட்ரீட்டில் நடக்கக்கூடிய சண்டை இனி மிலிட்டரி சைட்டுக்கு போகும், இனி அந்த வீதிகளிலே நடக்கின்ற யுத்தம் சிப்பாய் கலகமாக மாறுவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ரிசர்விஸ்டை சண்டைக்கு வாடா, காசாக்கு போடான்னு இவன் இழுக்கிறான், அவனை வரமாட்டேங்கிறான். இப்போ மக்களுடைய கொதிப்பும் கொந்தளிப்பும் அதிகமாக இருப்பதால் ஒரு சிப்பாய் கலகம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நேற்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லியிருக்கின்றன. டெல் அவீவ் பல்கலைக்கழகத்தை சார்ந்த பிரசிடென்ட் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நான் டெல் அவீவ் பல்கலைக்கழகத்தை மூடியே விடுவேன் நெதன்யாகு பதவி விலகவில்லை என்றால் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் அந்த போராட்டத்தின் உக்கிரம் இன்னும் அதிகமாகிறது. அடுத்து வழக்கமான தாக்குதலை இஸ்ரேலுடைய ஸ்டாக் மார்க்கெட் பெரிய அளவில் வீழ்ந்திருக்கிறது. நெதன்யாகு அவருடைய அலுவலகத்தில் இருப்பதாகவும் அதை மக்கள் முற்றுகையிட்டிருப்பதாகவும் செய்திகள் இருக்கிறது. இதனிடையே இஸ்ரேலிய பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு, வந்து ஒரு எங்கள் மக்கள்லாம் ஒரே ஐடியா ஒரு சிவில் வாருக்கு தயாராக இருக்க மாட்டாங்க, ஒரு உள்நாட்டு கிளர்ச்சிக்கு தயாராக இருக்க மாட்டார்கள், அவர்கள் போராடுவார்கள் என்று மட்டும் சொல்லியிருக்கிறார். ஆனால் பென்கருக்கு ஒரு பெரிய தலைவலியை சின்பெத்து கொடுக்குது. அது என்னன்னா, இந்த காட்டுமிராண்டி மினிஸ்டர் தான் இருக்கானே, எல்லாரையும் கொல்லணும், குழந்தைகளை மட்டும்தான் கொல்லணும்லாம் சொல்லி அறிவிச்சுட்டு இருப்பான். அந்த பென்கர் ஏதோ ஒரு பெரிய ஊழலில் சிக்கி இருக்கிறான். சின்பெத்து அவன் மீது ஒரு விசாரணை தொடங்கி இருக்கிறான். அரண்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்போ அவன் பெரிய பெரிய அறிக்கைகள் எல்லாம் விடுவதில்லை. அடுத்தது, இஸ்ரேல் தன்னுடைய வழக்கமான பாணியில் பல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதில் ரஃபா, கான்யூனிஸ், தெல்லல் சுல்தான், நேற்று நடந்த மிகப்பெரிய தாக்குதல் நாசர் ஹாஸ்பிட்டல். அதாவது நமக்கு தெரியும், நாசர் ஒரு ஆஸ்பத்திரி இல்லாமல் நாசர் ஹாஸ்பிட்டலு, இன்டர்நேஷ்னல் ஹாஸ்பிட்டலு, துர்க்கியா ஹாஸ்பிட்டலு, எல்லா மருத்துவமனைகளையும் அழித்து விட்டார்கள். இந்த நாசர் ஹாஸ்பிட்டல் ரொம்ப முக்கியமாக இருந்ததால் போராளிகள் அதை ஓரளவுக்கு இந்த இவ்வளவு கஷ்டங்களுக்கு இடை அதை ஓரளவுக்கு சீர்கட்டி இருக்கிறார்கள். நான் அடிக்கடி உங்களிடத்தில் இந்த காணொலியில் சொல்வதுண்டு, போகிற மருத்துவமனைகளை சீரமைப்பதில் ஒரு வேகத்தை இவர்கள் கடைபிடிக்கிறார்கள். அது அவர்களிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று அந்த நாசர் ஹாஸ்பிட்டலை நேற்று தாக்கி இருக்கிறார்கள். அதில் 2 பேர் அவசர சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே மாதிரி வழக்கமான நுஸ்ரத்து கேம்பு, இப்படி நேற்று குண்டுகளை போட்டு 46 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள்.
50,021 பேர் இதுவரைக்கும் இந்த 534 நாட்கள் வரைக்கும் ஷஹீதாக இருக்கிறார்கள். 1,13,372 பேர் காயமடைந்து இருக்கிறார்கள். அடுத்து லெபனானு வந்தால் லெபனானில் இஸ்ரேல் தொடுத்து தாக்கிட்டு இருக்கு. ஹிஸ்புல்லா தான் தாக்கிச்சுன்னு இப்போ இஸ்ரேல் அடம் பிடிக்குது. ஹிஸ்புல்லா நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குது. இதனுடைய ஹூத்திஸு நாங்கள் நீ சதன் லெபனானை ஆக்கிரமிப்பதை நாங்கள் அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம அமெரிக்காவுக்கு வந்தால் அமெரிக்காவில் பெரிய இராணுவத்துக்குள்ளால பெரிய கருத்து வேறுபாடு. ட்ரம்ப் தேவையில்லாமல் இந்த யமன் மீது தாக்குதலும் ரெட் சி பிளாக்கேடையும் கொண்டு வந்துட்டாரு. இதனால் உலகம் முழுவதும் உள்ள ஸ்டாக் மார்க்கெட்டு கொலாப்ஸ் ஆகுது. ஏன்னா கப்பல் அழகாக சுயஸ் கனால் வழியாக ஷார்ட் ரூட்டில் போயிட்டு இருந்ததெல்லாம் இப்போ ஸ்தம்பிச்சு அங்கங்கே நிற்கிது. முன்னையும் போக முடியல, பின்னையும் போக முடியாமல் நிற்கிது. ட்ரம்ப் தான் மாறி இருக்காரே தவிர அந்த யுத்தத்தை நடத்தக்கூடிய இராணுவ வீரர்கள், அபிஷியல்ஸ் இவங்க யாரும் மாறலை. அவங்க அதே தான். இவர் போய் அங்கே கொண்டு போட்டு இங்கே கொண்டு போட்டுனா அவன் திருப்பி அடிக்கிறான். இந்த அடி தாங்க முடியாமல் தானே நம்ம 4 பெரிய கப்பல்களை, கப்பல் படையை திரும்ப பெற்றோம் என்ற அந்த குழப்பம் அங்கே தலையெடுத்து இருக்கிறது. அது ட்ரம்ப்புக்கு கிடைக்கிற இன்னொரு அடி. இதனிடையே ஈரானை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுகிறது இது அமெரிக்கா. ஈரான் வந்து உன்னிட்ட பேசுறதும் பேசாமல் இருக்கிறதும் ஒன்று தான், நாங்கள் வரமாட்டோம், அதனால் நாங்கள் அணு ஆயுதத்தை பெறக்கூடிய நாடாக மாறுவது என்று முடிவு செய்து விட்டோம், நீ உன் விருப்பத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யணும். இப்போ இந்த ஸ்டீவ் விட்காஃபு ரொம்ப குழஞ்சி நம்ம பேசி ஏதாவது ஒரு முடிவுக்கு வர்றதை பார்க்கறது தான் நல்லதே தவிர மற்ற ஆப்ஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை என்பது போல கொஞ்சம் பணிந்து பேசியிருக்கிறார். ஆனால் காமினி அவர்கள், சையத் அலி காமினி அவர்கள் இது வந்து உங்களோட பேசுறதுல பொருள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இப்போ பார்த்தோம்ல சீஸ் ஃபயரை காசால, அவனும் ஒரு பார்ட்டி கேரண்டி கொடுத்தான் இந்த சீஸ் ஃபயரு இந்த போர் நிறுத்தம் இப்படியே நடக்கணும்னு. இப்போ அதை எல்லாத்தையும் முடக்கி வச்சுட்டு புது கண்டிஷன் புது இதுன்ட்டு கமாசுக்கு மேலே பழிய போடக்கூடிய ஒரு ஈனச் செயலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து சிரியாவில் பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறது. அந்த ஹெச்டிஎஸ் ஒன்றும் கண்டுக்கிட்டதே இல்லை. லோக்கலில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஃப்ராண்டுன்னு கொஞ்சம் பேர் அதை தடுத்துக்கிட்டு இருக்கிறார்கள். இவர்கள் தான் சிரியாவினுடைய கடைசி நம்பிக்கையாக மாறுவார்கள் என எதிர்பார்க்கிறோம். இப்படி மொத்த இஸ்ரேலும் பதுங்கு குழியில் ஹூத்திஸினுடைய தாக்குதலால் செங்கடல் போர்க்களமாக மாறி இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.